அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் செந்தில், குவைத்திலிருந்து. மதிப்புக்குரிய பெருந்தகை ஐயா கேப்டன் அவர்களுடைய ஓராம் ஆண்டு நிறைவு நினைவேந்தல் இன்று உலகம் முழுக்க அவரை நேசிப்பவர்கள், கட்சி தொண்டர்கள் என்று எல்லோரும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் வாழ்ந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று புரட்சி திலகம் எம்ஜிஆர் பாடிய பாடல். அந்த பாடலுக்கேற்ற இவரும் வாழ்ந்து மறைந்திருக்கிறார். அவரால் வாழ்ந்தவர்கள் பல கோடி, அவரால் எதையும் இழந்தவர்கள் எவரும் இல்லை. அத்தனை பெருந்தகை. பெருமையாக சொல்லலாம், எங்களுடைய சட்டமன்ற ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதியும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பெருந்தகை ஐயா அவர்கள் அரசில் இருக்கும் வரை ஒத்துருவாய் லஞ்சம் பெற்றால் ஊழல் செய்தால் என்று எந்த ஒரு சிறு களங்கமும் அல்லாமல் தூய்மையோடு ஒரு அரசியலில் இருந்த பெருந்தகை ஐயா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அந்த மகத்தான பெரும் தலைவனுக்கு என்னுடைய புகழ் வணக்கம். ஐயா அவர்கள் புகழ் என்றென்றும் நிலைத்திருக்கும். அவர்கள் விட்டு சென்ற பணி, அவர்கள் கண்ட கனவு நிச்சயமாக ஒரு தூய நல்லாட்சி இந்த தமிழ் மண்ணிலே மலரும். ஐயா அவர்களை பின்தொடர்பவர்கள், கட்சி தொண்டர்கள், அவரை நேசிப்பவர்கள், அவரால் உதவி பெற்றவர்கள் எல்லோரும் வணங்குகிற இறைவனாக பார்க்கக்கூடிய பெருந்தகை ஐயா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவருடைய இந்த ஒன்றாம் ஆண்டு நினைவு நாளில் புகழ் வணக்கத்தை நேரில் செல்லாவிட்டாலும் உலகத்தில் எங்கோ ஒரு மூலையில் அவருடைய விரும்புவனாக, அவருடைய விரும்பியாக, நேசிப்பவனாக என்னுடைய புகழ் வணக்கத்தை ஐயா விஜயகாந்த் அவர்களுக்கு பாதம் தொட்டு செலுத்துகிறோம். ஐயா புகழ் என்றென்றும் நிலைத்திருக்கும். நன்றி, வணக்கம்.